வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தேனி மாவட்டம் ஐயம்பட்டியில் இன்னும் ஒரு சில நாட்களில் jallikattu நடக்க இருக்குது. அது எப்போன்னு தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அந்த jallikattu நடக்கிற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள் நின்று பார்க்குறதுக்காக ரெண்டு பக்கமும் கம்பி வேலியெல்லாம் போட்டிருக்காங்க. இதில் வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, போட்டி நடக்கக்கூடிய களம் இப்போ தான் ஒவ்வொன்றா தயாராகிட்டு வருது. அதே சமயம் சிறப்பு விருந்தினர்கள்லாம் உட்காந்து பார்க்குறதுக்கான மேடையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் காவலர்கள் நின்று கண்காணிக்கிறதுக்கான மேடையை தான் இப்போ போட்டுட்ருக்காங்க. இது மாதிரி இன்னும் ஒரு சில வேலைகள் தான் மீதி இருக்குது. இந்த வேலைகள்லாம் முடிஞ்ச பின்னாடி தான் மிக முக்கியமான vaadi vasal அமைக்கக்கூடிய வேலைகள்லாம் ஆரம்பிப்பாங்க. நம்ம தேனி மாவட்டம் ஐயம்பட்டியில் நடக்கக்கூடிய jallikattu பல நூறு வருடங்கள் பாரம்பரியம் கொண்டது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டுகளில் நம்ம தேனி மாவட்டம் ஐயம்பட்டியில் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டும் ஒரு முக்கியமான ஒன்றா கருதப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த jallikattu எப்போ நடக்க போகுதுன்னா, வர பிப்ரவரி 18, 2024 அன்றைக்கி தான் நடக்க போகுது. இந்த jallikattu தேனி மாவட்டம் ஐயம்பட்டியில் இருக்கக்கூடிய ஏழைகாத்த அம்மன், வல்லடிக்கார சுவாமி, சாலக்கரை ஐயனார் கோவில் திருவிழாவை முன்னிட்டு தான் நடக்க இருக்குது. அதனால எல்லாரும் கண்டிப்பாக இங்கே வந்து இங்கே நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டோடு சேர்த்து இங்கே இருக்கிற சாமியையும் வேண்டிட்டு போங்க. அதோடு இந்த ஜல்லிக்கட்டை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் இந்த இடத்தோட லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் யாரெல்லாம் இந்த ஜல்லிக்கட்டுக்கு வரப்போகிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நான் கிளம்புற நேரம் வந்தாச்சு. அப்புறம் இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே.